ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 மூன்றாம் திருமொழியை இன்றைய தினம் தொடங்கி நாம் அனுபவிக்க உள்ளோம். மாணிக்கம் கட்டி என்று தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு பதிகம். இன்று தொடக்கமாக அடுத்த 10 நாள்கள் குட்டி கண்ணனை தொட்டிலிலே கிடத்தி நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லோருமாக சேர்ந்து அவனுக்கு தாலாட்டு பாட போறோம். தாலேலோ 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 என்று பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து கொண்டு நாமும் கண்ணனுக்கு தாலாட்டு பாட போகிறோம். இன்றைக்கு இப்போதே உங்கள் இல்லத்திலோ உள்ளத்திலோ அல்லது இல்லம் உள்ளம் இரண்டிலுமோ நீங்கள் தொட்டிலோடு தயாராகி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். குட்டி கண்ணன் வந்து இப்போது தொட்டிலிலே சயனிக்க போகிறான். அதுதான் இந்த காட்சி. என்ன காட்சினா, நாம் இப்போது மானசீகமாக புறப்பட்டு ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். கண்ணபிரான் அவதரித்து 6 மாதங்கள் பூர்த்தி ஆயிடுத்து. இப்போ 6 மாதம் பூர்த்தியாகி கண்ணனுடைய திருவவதார நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரமும் வந்துதான். அப்போ குழந்தை பிறந்து 6 மாசம் ஆயிருக்கு, ரோஹிணி நட்சத்திரமும் வந்திருக்கு. அதையே ஒரு பிறந்த நாளாக கொண்டாடலாம் அல்லவா? அதனால நந்தகோபனும் யசோதையும் இந்நாளையே ஒரு பிறந்த நாளாக, குழந்தை பிறந்து 6 மாசம் பூர்த்தி ஆயிடுத்து, குழந்தையோட ரோஹிணி நட்சத்திரம் கொண்டாடலாமே என்று நந்தகோபனும் யசோதையும் சிந்தித்தார்கள். அன்னைக்குன்னு பார்த்து நம்ம குட்டி கண்ணன் என்ன பண்ணானா, அப்படி கவிழ்ந்து படுத்தானாம். குழந்தைகள் முதன் முதலில் கவிழ்வதை ஔத்தானிகம் என்று சொல்வார்கள். இதை சுகபிரம்மம் பாகவத புராணத்திலும் வர்ணித்திருக்கிறார். இந்த ஸ்லோகத்தையும் விஞ்ஞாபனம் பண்ணிவிடுறேன், நீங்க பாகவதத்துல ரெஃபர் பண்ணிக்கலாம். கதாச்சித் ஔத்தானிக கௌத்துகாப்ளவே ஜன்மருக்ஷ யோகே சமவேத யோஷிதாம் வாதித்ர கீத த்விஜமந்திர வாச்சகைஹி சகார சூனோகோ அபிஷேச்சனம் சதி. ஏற்கனவே 6 மாசம் பூர்த்தி ஆயிருக்கு, ஒரு பிறந்த நாள் கொண்டாடலான்னு யசோதை நினைக்கும் போது, நந்தகோபர் திட்டமிடும் போது கரெக்டா அன்னைக்குன்னு பார்த்து கண்ணன் அப்படி புரண்டு படுத்துட்டான், கவிழ்ந்து படுத்துட்டான். ஆஹா, குழந்தை கவிழ்ந்து படுத்திருக்கு, இதையும் சேர்த்து நாம கொண்டாடணும்னு சொல்லி வேதம் வல்லார்களை வரவழைத்து, வாத்திய கோஷ்டியெல்லாம் வரவழைத்து, நல்ல மங்கள வாத்தியங்கள் வாசிக்க சொல்லி, வேதம் வல்லார்களை ஸ்வஸ்தி வாச்சனம் உள்ளிட்ட மங்களகரமான வேத மந்திரங்களை ஓதச் சொல்லி குழந்தையை தொட்டிலில் கிடத்தி நந்தகோபனும் யசோதையும் அன்று ஆயர்பாடியில் கொண்டாடினார்கள். எப்போ? 6 மாசம் பூர்த்தியாகும் போது. நம்ம பெரியாழ்வார் யசோதை பார்த்தா அவ எப்படி கொண்டாடினாளோ அதை விட இன்னும் கிராண்டா, இன்னும் சீரும் சிறப்புமா நம்ம குட்டி கண்ணனை கொண்டாட வேண்டாமா? ஆக நம்முடைய குட்டி கண்ணன் 6 மாதம் நிறைந்தவனாக ஆகிவிட்டான். அவனுடைய ரோஹிணி நட்சத்திரம் வந்துருத்து. இன்னைக்குன்னு பார்த்து புரண்டு வேற படுத்திருக்கான். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா நம்ம கண்ணனுக்கு புதுசா ஒரு தொட்டில் கட்டி அந்த தொட்டிலிலே கண்ணனை கடத்தலாம்னு நினைச்சுட்டு இருக்கும் போது தேவர்கள் அத்தனை பேரும் வரிசை கட்டி வந்து நிற்கிறார்களாம். பார்த்தா பிரம்மா வந்திருக்கார், ருத்ரன் வந்திருக்கார், அடுத்து பார்த்தால் துர்கை அம்பிகை அவள் வந்திருக்கிறாள், குபேரன் வந்திருக்கிறான். இவாள்லாம் மட்டும் இல்ல, பிராட்டிமார்கள்லாம் சாட்சாத் வைகுண்டத்திலேருந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயார் என அத்தனை பேரும் வந்திருக்கா. ஒத்தொத்தரும் பார்த்தா குட்டிக்கண்ணனுக்கு ஒவ்வொன்று சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இப்ப இந்த முதல் 10 மூன்றாம் திருமொழியில முதல் பாசுரம் கண்ணனுக்காக ஒரு தங்க தொட்டில், மாணிக்கமும் வைரமும் பதித்த தங்க தொட்டில், அதை சமர்ப்பிக்க பிரம்மா வந்திருக்கிறார். பிரம்மா வந்து சொன்னாராம், அதாவது கண்ணனின் திருமேனி அழகு எப்படிப்பட்டதுன்னா, இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், பெருமாள் எந்த இடத்துல எந்த வடிவத்துல எப்படி அவதாரம் பண்ணாலும் பிரம்மாதி தேவர்களுக்கும் இவனுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆர்வம் தானே ஏற்பட்டு விடும். அந்த வகையில் பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் குட்டிக்கண்ணனுக்கு நாங்க கைங்கரியம் பண்ணணும்னு ஆசையோடு வந்திருக்கிறார்கள். பிராட்டிமார்களே வைகுண்டத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார்கள். இப்போ முதல்ல பிரம்மா தொட்டிலோடு வந்து பெரியாழ்வார் யசோதையை பார்த்து கை கூப்பி சொல்கிறாராம். ஏன்னா பெரியாழ்வார் யசோதைங்கிறது எவ்வளவு பெரிய ஸ்தானம், பிரம்மாவும் கை கூப்பி வணங்கணும். பிரம்மா கை கூப்பி வணங்கி பெரியாழ்வார் யசோதையை பார்த்து சொல்றாராம், இந்த குழந்தைக்கு விசேஷமான தொட்டில் பக்தியோடு சமர்ப்பிக்க வந்திருக்கிறேன், இந்த தொட்டில்ல கண்ணனை கடத்தணும்னு பிரார்த்தித்தாராம். இப்ப பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், இது எங்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவன் ஒத்துக்கணும். யாரு? நம்மால் குட்டி கண்ணன் ஒத்துக்கணும். அவனுக்கு இந்த தொட்டில் தான் பிடிச்சிருக்கு, அது பிடிக்கலன்னு சொன்னா அவன் அழுவான், அடம் பிடிப்பான், ஒத்துக்க மாட்டான். அதனால பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், பிரம்மதேவரே கொஞ்சம் இருங்கள், நானும் அப்படியே நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாருமே தொட்டிலோட காத்துன்னு இருக்கா, அப்படியே கொஞ்சம் கண்ணபிரான்ட்ட பார்ப்பா, உனக்கான விசேஷமான தொட்டில், இந்த தொட்டில்ல நீ வந்து பள்ளி கொள்ள வேண்டும்னு வாங்கோ எல்லாருமா பிரார்த்திப்போம். பிரார்த்திச்சு கண்ணன் ஒத்துனுட்டான்னா தொட்டில்ல வந்து சமத்து குழந்தையாக சயனிச்சிருவான் அப்படின்னு நான் பெரியாழ்வார் யசோதை நாம சொன்னோம், நாங்களும் தயார். இப்போ பிரம்மா மாணிக்கமும் வைரமும் பதித்த தங்க தொட்டிலோடு வந்திருக்கிறார். கண்ணபிரானே, இந்த தொட்டிலில் வந்து சயனிக்க வேண்டும், இது உன் திருமேனிக்கு பாங்காக இருக்கக்கூடிய தொட்டில், நல்ல உன்னுடைய அளவு எவ்வளவோ உன் பருவத்துக்கு ஏற்ற அளவில் இருக்கக்கூடிய அந்த தொட்டில், உன் பெருமைக்கு ஏற்றபடி ரத்னமும் பொன்னும் பதித்த தொட்டில் சயனித்தருள வேண்டும் என்று தொட்டிலில் கிடக்கும்படியாக குட்டி கண்ணன் 6 மாச குழந்தையிடம் பிரார்த்திக்கிறோம். தயாராயிட்டேளா? முதல் 10 மூணாம் திருமொழி முதல் பாசுரம். மாணிக்கம் கட்டி வயிரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணி குரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ.
மாணிக்கம் கட்டி வயிரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக் குறளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. இப்போ பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன்ட்ட காட்டுறாது, பாருப்பா பிரம்மா உனக்கு எப்பேற்பட்ட தொட்டில் அனுப்பி வைத்திருக்கிறார் பார், கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறார் பார். மாணிக்கம் கட்டி, அது ஒரு தங்க தொட்டில். அந்த தங்க தொட்டில்ல இருபுறமும் பார்த்தால் மாணிக்கம் கட்டி, இந்த பக்கமும் பெரிய மாணிக்க கல்லை பதித்திருக்கிறார், அந்த பக்கமும் பெரிய மாணிக்க கல்லை பதித்திருக்கிறார். மாணிக்கம் என்பது சிவப்பு நிறத்தில் இருக்கும். அப்படியே மனக்கண்ணில் நினைச்சு பாருங்க அந்த தொட்டில் எப்படி இருக்கும்னு பெரியாழ்வார் ரொம்ப அழகா வர்ணித்திருக்கிறார். ஒரு பக்கம் தங்க தொட்டில்ல ஒரு பக்கம் பார்த்தா நல்ல வட்ட வடிவில் பெரிய மாணிக்கக்கல் பதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கமும் பார்த்தா அதுக்கு சரிசமமா நேராக இன்னொரு மாணிக்கக்கல் பதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மாணிக்கம் கட்டி, இந்த இடத்துல கட்டினா பதித்துன்னு அர்த்தம். இப்படி ரெண்டு பக்கங்களும் மாணிக்கத்தை பதித்து, அதுக்கப்புறம் வயிரம் எடை கட்டி, அந்த பக்கம் ஒரு மாணிக்கம் இந்த பக்கம் ஒரு மாணிக்கம் பதிச்சாச்சு. ரெண்டுக்கும் நடுவுல பார்த்தா வைரம், வைரத்தை இடை கட்டி நடுவிலே பதித்து வைத்து. அப்ப மாணிக்கம் கட்டினா தொட்டிலினுடைய இரு பகுதிகளிலும் இரு முனைகளிலும் மாணிக்க கற்களை அந்த ரத்தினத்தை பதித்துன்னு அர்த்தம். அப்போ சிவப்பா பளபள பளபளன்னு ஒளி வீசுறது. இந்த இடத்துல இடைனா நடுவிலேன்னு அர்த்தம். வைரம் இடை கட்டி ரெண்டுக்கும் நடுவுல பார்த்தா வைரத்தை பதித்து வைத்து, அப்ப இருபுறம் மாணிக்கம் நடுவிலே வைரம் என்று பதிக்கப்பட்ட தொட்டில் எதனால பண்ணியிருக்காருன்னா, சாமான்யமா ரொம்ப விசேஷமான தொட்டில்னா கூட தேக்கு மரத்துல தொட்டில்பா. ஆனா இது எல்லாத்த விட இன்னும் சிறப்பாக சயனிக்க போறது யாரு? கண்ணபிரானாச்சே. அப்ப கண்ணனுக்கு தொட்டில் பண்ணணும்னா பொன்னால் தான் தொட்டில் பண்ண வேண்டும். அதுவும் சாதாரண தங்கம் இல்லையா, ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில். ஆணி பொன், அது என்ன ஆணி பொன் அப்படின்னா என்னன்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இதற்கு மேலே மாற்றில்லை என்னும்படியான பொன்னாலே சமைத்தது. அதாவது ஆணி பொன் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட தங்கம்னா, இந்த தங்கத்துக்கு இத்தனை மாற்றுன்னு சொல்றா இல்லையா, பத்தனை மாற்று தங்கம். இப்போ இந்த காலத்துல 916 KDM இதெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, அதுல இந்த மாற்றுக்கு மேல மாற்றே இல்லை என்னும்படியாக பியூரஸ்ட் தங்கம், கிரேட்டஸ்ட் தங்கம்னு எது இருக்கோ அதற்குத்தான் ஆணி பொன்னு பேரு. அது மட்டும் இல்லையா, மற்ற தங்கத்தை எல்லாம் இது சுத்த தங்கமா இல்லையான்னு சோதித்து பார்க்கணும்னா இந்த ஆணி பொண்ணோடு தான் ஒப்பிட்டு பார்த்து, இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது இவ்வளவு பர்சன்ட் தங்கம்னு சொல்லுவார்களாம். அப்படிப்பட்ட the purest and greatest form of gold, மிகவும் தூய்மையான மிகவும் சிறந்ததான மாற்று குறையாத தங்கம், அதற்குத்தான் ஆணி பொண்ணுன்னு பேரு. அப்படிப்பட்ட ஆணி பொன்னால், அப்படிப்பட்ட சிறந்த தூய தங்கத்தால் ஆணி பொன்னால் செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட வண்ண சிறு தொட்டில். இந்த இடத்துல வண்ணம்னா அழகியன்னு அர்த்தம், சிறுனா அளவில் சிறியன்னு அர்த்தம். வண்ண சிறு தொட்டில், அந்த தொட்டில் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கான். ஏன் அவ்வளவு அழகுன்னா மனசுல கற்பனை பண்ணி பாருங்கோ, தொட்டில் தங்கத்தால் செய்யப்பட்டது. தங்கம் ஒரு புறம், அந்த மஞ்சள் நிறத்துல பள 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 பளன்னு மின்னின்னு இருக்கு. அதுல ரெண்டு புறங்களிலும் பார்த்தால் மாணிக்கம் கட்டின்னு சிவப்பு நிறத்துல மாணிக்கம். அப்ப அந்த கான்ட்ராஸ்ட் பரபாகம்ங்கிறது வந்துடுறதா, அந்த மாணிக்கம் ஒளி வீசின்னு இருக்கு. நடுவிலே பார்த்தால் வைரத்தை வச்சு இழைச்சு வைரம் பதித்திருக்கிறார்கள். அந்த வைரம் பளபள பள பளன்னு ஒளி வீசுறது. அப்போ இத்தனையோடும் கூடியிருப்பதாலே வண்ண, இதுல எல்லா நிறங்களும் வந்துருத்து பாருங்களேன். வைரம் வந்து கிட்டத்தட்ட வெண்மை நிறம், தங்கம் மஞ்சள் நிறம், மாணிக்கம் சிவப்பு நிறம். அதுக்கு நடுவுல கருநீல வண்ணத்துல எங்க குட்டி கண்ணன் படுத்துனான்னா எவ்வளவு அழகா இருக்கும். வண்ண ஏற்கனவே அழகு, அதற்கு இன்னும் நீ வண்ணம் சேர்க்கணும், அழகு சேர்க்கணும். இது வண்ணத்தால் வந்த அழகு, வண்ணம் என்றே குறிப்பிடுகிறார் பெரியாழ்வார். ஆனா மாமுனிகள் வியாக்கியானத்துல வண்ணம்னா அழகுன்னு தான் வியாக்கியானம் பண்றார். அந்த அழகு கூட ஒரு வகையில் வண்ணத்தால் வந்த அழகுதானே. அப்போ மஞ்சளும் இருக்கு, வெள்ளையும் இருக்கு, சிவப்பும் இருக்கு, கருநீல வண்ணத்துல கண்ணனும் வந்து சயனிச்சுட்டான்னா எவ்வளவு அழகா இருக்கும். வண்ண சிறு தொட்டில், அந்த தொட்டில் சிறியதாக, சிறியதுன்னா அதாவது கண்ணனை விட சிறியதுன்னு அர்த்தம் இல்ல, அதாவது கண்ணன் எப்படி சிறு பிள்ளையா இருக்கானோ அந்த சிறு பிள்ளை சயனிப்பதற்கு ஏற்ற அவனுடைய பருவத்துக்கு ஏற்ற தொட்டிலாக இருக்கிறது. ஏன்னா அந்த தொட்டில்ல ஒரு விஷயம் சொல்றா, அந்த தொட்டில் ரொம்ப பெரிதாகவும் இருந்துடக்கூடாது. ரொம்ப பெரிதாக இருந்ததென்றால் குழந்தை அதுல ரொம்ப சின்னதா தெரியும், பார்க்கறதுக்கு அழகா இருக்காதான். தொட்டில் ரொம்ப சின்னதா போயிடுத்துன்னா குழந்தைக்கு கை கால் நீட்டிக்கவே இடம் சரியா இருக்காது. அப்புறம் கை வலி கால் வலி ஏதாவது நம்ம கண்ணனுக்கு வந்துடணும். அப்போ பார்க்கவும் அழகா இருக்கணும், அதே சமயம் கண்ணனுக்கு கை கால்லாம் நீட்டிக்கொள்ளக்கூடிய அளவிலும் இருக்கணும். அதற்கு எப்படி இருக்கணுமோ அந்த சரியான அளவில் இருக்கக்கூடிய தொட்டில், அதுதான் வண்ண சிறு தொட்டில். அப்போ ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில், அப்படி ஒரு அழகான தொட்டில், பார்க்கவும் அழகா இருக்கு, அளவிலும் சரியாக இருக்கிறது. இதை யார் கொண்டு வந்திருக்கார்னா பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான். ஏ குட்டி கண்ணா, இந்த தொட்டில நீ சயனிக்கணும்டா, உனக்காக இந்த தொட்டிலை பிரம்மதேவர் கொண்டு வந்திருக்கிறார். சாட்சாத் நான்முகன், உலகை படைப்பவன், அந்த பதவியில் கண்ணனாலே அமர்த்தப்பட்டவன், சத்தியலோகத்திலே வசிக்கக்கூடியவன், பெருமாளின் உந்தி தாமரையில் தோன்றியவன், அந்த பிரம்மதேவன் எப்படி கொண்டு வந்தான்? பேணி. பேணி என்றால் ஆசையோடுன்னு அர்த்தம். நம்ம கண்ணனுக்கு நம்ம நேயர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு எவ்வளவு ஆசையா தொட்டில் கட்டி கண்ணன் வருவான் கண்ணன் வருவான்னு ஆசையோடு காத்திருக்கிறோம் அல்லவா? இதோ வந்துட்டே இருக்கான் கண்ணன். அப்போ அந்த ஒரு ஆசை வருது இல்லையா, கண்ணனுக்கு ஒரு தொட்டில் என்னும் போது தானே மனசுல ஒரு பக்தி. அதுவும் பாருங்களேன், மாணிக்கம் கட்டி பாசுரம்னு சொல்லும் போது பல நேயர்களுக்கு இப்பவே ஆர்வம் வந்திருக்கும், ஆஹா மாணிக்கம் கட்டி பாசுரம் நாளையிலேருந்து அனுபவிக்க போறோமான்னு. அப்ப அந்த கண்ணன் மீதான அந்த பாசம், அன்பு, பக்தி பொங்கி வருது இல்லையா, அதுதான் பேணி. அந்த ஆசையோடு ஆதரத்தோடு ஆதரவோடு உனக்கு உனக்காகவே. நீ சயனிச்சாதான்டா நன்னா இருக்கும். சாமானிய குழந்தைக்கு போய் தொட்டில் கட்டுறேன்னு சொல்லி தங்கத்தால தொட்டில் பண்ணி மாணிக்கத்தையும் வைரத்தையும் பதிச்சு சாமானிய குழந்தையை சயனிச்சா நன்னா இருக்குமா? அதுல கண்ணன் சயனிச்சிருந்தாதான் நன்னா இருக்கும். அப்ப பேணி பக்தியோடு சமர்ப்பிச்சிருக்கான், உனக்கு உனக்காகவே சமர்ப்பிச்சிருக்கான், உனக்குத்தான் அது பொருத்தமாக இருக்கும். யார் சமர்ப்பிச்சா? பிரமன் விடுதந்தான். விடுதந்தான்னா அனுப்பி வைத்தான் அர்த்தம். அதாவது பிரம்மா அவரே கொண்டு வந்து தருகிறார், அவர் சமர்ப்பித்தார் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அப்போ பிரமன் விடுதந்தான், பிரம்மாவே வந்து சமர்ப்பித்திருக்கிறார். அதனால குழந்தை இந்த தொட்டில்ல வந்து சயனிச்சுக்கோடா. முன்பு இதே போலத்தானே சின்ன வடிவத்தோடு வாமனனாக அவதரித்தாய். மாணி குரளனேன்னா, மாணி அப்படின்னா பிரம்மச்சாரின்னு அர்த்தம். முன்பு வாமனமூர்த்தியாக பிரம்மச்சாரியாக ஒரு அவதாரம் எடுத்தாயே, இதே மாதிரி சின்னதா 2 அடி உயரம் கொண்ட வாமனமூர்த்தியாக மகாபலியின் யாகசாலைக்கு போய் உலகத்தையெல்லாம் அளந்தாயே பின்னாடி, அப்படி மாணி குரலன். குரல் அப்படின்னா சிறு வடிவம் கொண்டவன். ஆங்கிலத்துல டுவார்ஃப்னு சொல்றோம், சம்ஸ்கிருதத்துல வாமனன்னு சொல்றோம். அதுதான் தமிழிலே குறள் என்று சொல்வார்கள். திருக்குறள் இருக்கு இல்லையா, அதுவும் அளவுல சின்னதுதான், ஆனா விஷயம் நிறைய இருக்கும், அதான் திருக்குறள். அது போலத்தான் நம்ம வாமனமூர்த்தியும் அளவுல ரொம்ப சின்னவர், ஆனா அவரோட சக்திங்கிறது உலகத்தையே அளக்கக்கூடிய அளவுக்கு திருக்குறளப்பனாக இருக்கக்கூடியவர். அதான் மாணி குறளனே, பிரம்மச்சாரியாக வந்த குறளாகிய வாமனமூர்த்தியை சிறு வடிவம் கொண்டவனேன்னு அர்த்தம். குறள் அப்படின்னா திருக்குறள் போல சிறு வடிவம் கொண்டவனே, மாணி குறளனே, அப்படி சிறு வடிவம் கொண்டவனே, இதுல வந்து நீ சயனிச்சுக்கிறோண்டா அப்படின்னு கண்ணன்ட்ட அனுமதி வாங்கி தொட்டில் அவனை கடத்தினா, தொட்டில படுத்துட்டதும் லேசா அழ ஆரம்பிச்சுட்டானா கண்ணன். உடனே யசோதை அவனுக்கு தாலாட்டு பாடுறா. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் லுலுலுலுவாயி லுலுலுலுவாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் தாலேலோ என்று பெரியாழ்வார் குறிப்பிடுகிறார். இது அடியன் சொல்லல, மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம். தால் அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். ஏல் ஓ அதுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது, அவையெல்லாம் அசைச்சொல். தால் ஏலோ அப்படின்னா நாக்கை உருட்டுவது, நாக்கை அசைப்பதுன்னு அர்த்தமா. அதாவது குழந்தைய தூங்க வைக்கணுங்கிறதுக்காக அம்மா என்ன பண்ணுவான்னா நாக்கை அப்படியே உருட்டி லுலுலுலுவாயி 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 அப்படின்னு நாக்கை அசைத்து குழந்தைய தாலாட்டுவா இல்லையா, அதற்குத்தான் தாலேலோ என்று பெயர். அப்போ அது கவிநடையில வரும்போது தாலேலோ தாலேலோன்னு வரும். ஆக்சுவலா தாலேலோன்னு சொல்லல, லுலுலுலுவாயி என்று சொல்லி பெரியாழ்வார் யசோதை கண்ணபிரானை தாலாட்ட மெல்ல அப்படியே அந்த சிறு தொட்டிலிலே கிடந்து கண்ணன் அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் தொட்டிலை, அந்த மாணிக்கம் கட்டின அந்த தொட்டிலை இப்படி எப்படி ஆட்ட கண்ணன் அதிலே மெல்ல கண் வளர்கிறான், ஆனந்தமாக சயனிக்கிறான். இப்ப பெரியாழ்வார் யசோதை நினைச்சு பார்க்கிறா, இவன் எப்பேற்பட்டவன், உலகத்தையெல்லாம் தாவி அளந்தவன், நம்ம பக்திக்காக இந்த ஒரு தொட்டிலுக்குள்ள தன்னை சுருக்கி கொண்டு ஒரு 6 மாத குழந்தையா இந்த தொட்டிலுக்குள்ள கிடக்கானே, மாணி குரலனே தாலேலோ, முன்பு பிரம்மச்சாரி வாமனனாக வந்தவனே, நீ வாமனம் மட்டும் கிடையாதுடா, வையம் அளந்தானே தாலேலோ. வையம் மொத்த வையகத்தையும் மொத்த பிரபஞ்சத்தையும் அளந்தானே, திருவடிகளால் தாவி அளந்தவன் தானே நீ. மகாபலி என்ன பண்ணா, மொத்த உலகங்களும் தன்னுடையதுன்னு சொல்லி உரிமை கொண்டாடிட்டு இருந்தான். நம்ம பகவான் என்ன பண்ணா, மாணிக்குறளன் சின்ன பிரம்மச்சாரி வாமனமூர்த்தியாக அவனுடைய இருப்பிடத்துக்கு சென்றான். அவன்கிட்ட யாச்சகம் கேட்டான். மகாபலி மாற தட்டின்னு அகங்காரத்தோட சொன்னான், என்ன வேணும்னு கேளு நான் தரேன்னா. வாமனமூர்த்தி பணிவோடு சொன்னார், என் காலால் 3 அடி நிலம் கொடு. மகாபலி சிரித்தான், என்னது உன் காலால 3 அடி நிலமா, என்னையா இது சக்கரவர்த்திட்ட வந்து இப்படி அற்பமான விஷயத்தை கேட்கிறாயே. வாமனமூர்த்தி சொன்னார், முதல்ல இதை கொடுங்கோ, இதை கொடுக்க முடியறதான்னு பாப்போம்னார். அப்படியா, இதோ தாரவாத்து கொடுக்கிறேன்னு மகாபலி கொடுத்தான். கொடுத்தவாறே கிடு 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 கிடுன்னு பேருருவம் எடுத்தான். அந்த திரிவிக்ரமனாக எம்பெருமான் வாமனனாக வந்தவன் திரிவிக்ரமன் என்று பேருருவம் தரித்தான். ஓரடியால் மண்ணுலகத்தை அளந்தான். மண்ணுலகத்தை அளக்கும் போது அப்படியே மண்ணுலகத்தில் இருந்த எல்லா ஜீவராசிகள், நாம கூட பிறந்தோம், புல் பூண்டு ஈ எறும்பு ஏதோ ஒன்னா இருந்தோம். நம்ம எல்லார் தலையிலும் திருவடி வைத்தான். பூமியை அளக்கிறது மட்டும் அவருக்கு பர்பஸ் இல்லை, பூமியை அளக்கிறேங்கிறத சாக்கா வச்சுட்டு எல்லார் தலையிலையும் திருவடி வச்சாராம். திருவடி வச்ச சந்தோஷம், ஆஹா என் பக்தர்களை திருவடியால் தீண்டினேனே சந்தோஷப்பட்டான். சந்தோஷத்துல திருமேனி இன்னும் பெருத்து விண்ணுலகத்தையும் சேர்த்து அளந்துட்டாராம். இப்படி மண்ணுலகம் விண்ணுலகம் எல்லாவற்றையும் அளந்தாயே, எவ்வளவு ஆனந்தத்தோடு அளந்தான். அப்ப பக்தர்கள் தலையை திருவடியால் தீண்டும் போது எப்படி ஆனந்தப்பட்டானோ, வையம் அளந்தானே, வையகத்தை அளந்த போது பெற்ற அந்த ஆனந்தம், அதே ஆனந்தத்தோடு இப்ப பக்தியோடு நாம தொட்டில் சமர்ப்பிச்சிருக்கோம்னா அந்த தொட்டில்ல சிறு குழந்தையாக உன்னை சுருக்கி கொண்டு கிடக்கிறாயே, வையம் அளந்தானே தாலேலோ கண்ணா தாலேலோ தாலேலோ, நன்னா தூங்குடா நன்னா தூங்குடான்னு நாம் அப்படியே மானசீகமாக கண்ணனை ஒரு முறை தொட்டில் ஆட்டிடுவோமா? மாணிக்கம் கட்டி வயிரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக்குரளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. அப்போ அழகான ஆணிப்பொன்னால் செய்யப்பட்ட கண்ணனின் பருவத்துக்கு ஏற்ற தொட்டிலிலே இருபுறத்திலும் மாணிக்கத்தையும் நடுவிலே வைரத்தையும் பதித்து ஆசையோடு பிரம்மா கண்ணனே உனக்காகவே கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறார். பிரம்மச்சாரி வாமனனாக வந்தவனே, உலகத்தை எல்லாம் அளந்தவனே, தாலேலோ தாலேலோ தாலேலோ, உளுருளுவாயி உளுருளுவாயி குட்டி கண்ணா நன்னாக தூங்குடான்னு சொல்லி கண்ணனை தொட்டிலில் கிடத்துவதுதான் இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Lord Brahma has offered to you with devotion a golden cradle studded with corals on the sides and diamond in the middle. O Lord Krishna, who came as the Brahmachari dwarf and measured the entire worlds. Talelo, தாலேலோ என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம். இன்னைக்கு தொட்டிலோடு எல்லாரும் தயாரா இருந்தோம். நாளைய தினம் குட்டி கண்ணன் சயனிச்சுன்னு இருக்கான். அவனுக்கு ஒரு அரைஞான் கயிறு புதுசா சமர்ப்பிக்க வேண்டாமா? ஏற்கனவே போன பதிகத்துல 3 வடங்கள் வரிசையாக அணிந்திருந்தான்னு பார்த்தோம், அவன் இடுப்பு மருங்க அனுபவிக்கும் போது. இப்போ இன்னொரு விசேஷமான அரைஞான் கயிறு. இது எப்பேற்பட்ட அரைஞான் கயிறு அப்படின்னா, ஒரு மாதுளம் பூ இருக்கு இல்லையா, மாதுளம் பூவால் கோர்க்கப்பட்ட ஒரு வடம். அந்த வடத்திலேயே நடுநடுவே தங்கத்தாலான மணிகள், அந்த பொன்மணிகளை பதிக்கிறோம். அத்தோடு இடைச்சுரிகைன்னு சொல்லக்கூடிய உடைவாள், இடுப்புல ஒரு கத்தி வச்சுப்பா இல்லையா, அந்த கத்தி வடிவிலும் ஒரு கத்தியை சின்னதாக அந்த அரைஞான் கயிறிலேயே சேர்த்து கோக்கிறோம். அப்போ அழகான ஒரு அரைஞான் கயிறு, மாதுளம் பூக்கள் வரிசையாக பதிக்கப்பட்டு நடுநடுவே பொன்மணிகள் கோர்க்கப்பட்டு இடைச்சுரிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கத்தி, அதுக்காக கண்ணனை குத்தும்படியான கத்தி இல்ல, இதெல்லாம் அலங்காரத்துக்கான கத்தி. அப்படிப்பட்ட ஒரு சின்ன கத்தி அதுவும் நீட்டிக்கொண்டிருக்க இந்த அரைஞான் கயிறை நாம சமர்ப்பிக்க தயாராயிட்டோம். அங்க அரைஞான் கயிறோடு யார் வரான்னா சாட்சாத் சிவபெருமான். அவரே அரைஞான் கயிறு சமர்ப்பிப்பதற்காக வருகிறாராம். எப்படி வந்து சமர்ப்பித்தார்? நாமும் அரைஞான் கயிறோடு இல்லத்தில் சமர்ப்பிப்பதானாலும் சமர்ப்பிக்கலாம், அல்லது உள்ளத்திலும் சமர்ப்பிக்கலாம். அரைஞான் கயிறோடு தயாராவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மாணிக்கம் கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் மாணிக்கம் கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமல் விடு தந்தான் மாணி குரளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. பேணி உனக்கு பிரமல் விடு தந்தான் மாணிக்குறளனே! தாலேலோ. வையமளந்தானே தாலேலோ.